அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. விசுவாசத்திற்கும் உடலுக்கும் தீங்கு விளைவிக்கும் நோய். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மது அருந்தும் போது விசுவாசம் உள்ளவராக இருந்து கொண்டு மது அருந்த மாட்டார். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் மது அருந்துகிறார் என்று சொன்னால் அவரிடத்திலே விசுவாசம் இல்லை என்று இந்த நபிமொழி தெளிவிக்கின்றது. அதே வேளையிலே உடலியல் ரீதியான உண்டான பாதிப்புகளை குறித்து உண்டான விஷயங்களை உலக சுகாதார மையம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கின்ற போது, மனித மூளையில் தடை செய்யும் மையம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. மனிதன் தான் செய்கின்ற செயல் தவறு என்று எண்ணுகின்ற போது செயல்களை செய்ய விடாமல் தடுப்பது இந்த தடை செய்யும் மையத்தினுடைய ஒரு பணி. ஒருவர் தனது பெற்றோரையோ அல்லது தனக்கு வயதுக்கு மூத்தவரையோ தீய வார்த்தைகளால் ஏசக்கூடாது என்று ஒரு மனிதருக்கு நன்றாக தெரியும். ஒரு மனிதனை தடுப்பது தடை செய்யும் மையத்தினுடைய வேலை. ஒரு மனிதன் தன் இயற்கை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்பினால் அதனை பொது இடத்திலே செய்யக்கூடாது என்று தடுப்பது தடை செய்யும் மையத்தினுடைய பணி. போதையில் இருக்கும் ஒரு மனித மூளையில் அந்த மூளையினுடைய தடை செய்யும் மையத்தினுடைய பணி மதுபானங்கள் பயன்படுத்தியதன் மூலமாக, போதைப் பொருட்கள் பயன்படுத்தியதன் மூலமாக தடை செய்யப்படுகிறது. எனவேதான் போதையில் இருக்கும் மனிதன் சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் தன் மனம் போன போக்கிலே செயல்படுகிறான். குடிபோதையில் இருக்கக்கூடிய மனிதன் தனது பெற்றோரை கூட மோசமான வார்த்தைகளால் ஏசுவதும் அவர்களிடம் மோசமாக நடந்து கொள்வதையும் பார்க்க முடிகின்றது. போதையில் இருப்பவர்கள் தம் ஆடைகளிலோ அல்லது வேறு பகுதிகளிலோ இருக்கக்கூடிய அசுத்தங்களை சரியான முறையிலே புரிந்து கொள்ள முடியாதவராக போய்விடுகிறார். போதையில் இருப்பவர்கள் ஆடைகளிலேயே சிறுநீர் கழிப்பதையும் சரியாக நடக்கவோ அல்லது பேசவோ முடியாமல் இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகின்றதல்லவா? வல்லுறவு குற்றங்களில் ஈடுபடுவோரில் பெரும்பாலானவர்கள் போதையில் உள்ளவர்கள்தான் என்பதையும் ஒரு புள்ளி விவரம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. அதுபோன்றுதான் சமுதாயத்திற்கு தொல்லை தருகின்ற பல விஷயங்களிலே குற்றச் செயல்களிலே ஈடுபடுகின்றார்களே, அவர்கள் போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்கள் என்பதையும் அந்த ஆய்வறிக்கை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இஸ்லாமிய மார்க்கம் மது குறித்து தெளிவான ஒரு முடிவை தெரிவித்திருக்கிறது. மதுபானங்கள் அருந்துபவர்கள் மாத்திரம் இப்படி செய்கின்றார்கள் என்று சொல்ல முடியாது. ஒட்டுமொத்தமாக போதை ரீதியாக எந்தெந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அந்த போதைக்கு ஆட்படுத்தப்பட்டவர்கள் போதை பொருட்களை குடிபானமாகவோ அல்லது பொருட்களாகவோ பொடியாகவோ பயன்படுத்தியவர்கள் இது மாதிரி உண்டான பாதிப்புகளை அடைகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய விசுவாசத்தை, அதாவது நம்பிக்கையை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய்களிலே இருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். குற்றச் செயல்களிலே ஈடுபடுவதற்கு தூண்டுகின்ற போதை பழக்கங்களிலே இருந்து முற்றிலுமாக இந்த சமுதாய மக்கள் அனைவரும் விலகி பரிசுத்தவான்களாக வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.